நேரம் ஓடி போச்சு ரெண்டுமே சரிங்க ரொம்ப பேசுறான்னு ஒரு வழக்க போ கல்லூரி பள்ளி கல்லூரி பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம் இருக்கிற எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம் அவனும் கோபூரம் அங்கே நாம் காணுவோம் வனமுங்கள் கைகளில் உண்டு ஞான முங்கள் எங்கேயில் உண்டு உங்கள் கைகளில் உண்டு ஞானம் உங்கள் நெஞ்சலில் உண்டு நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு புல்லுவம் உன்னால் முடியும் ஆதா உன்னால் முடியும் தம்பி தம்பிக்கு முனை நன்றி மோலை உயிர்த்து கட்டை எழுத்து எதையும் முடிக்கும் இதயம் உண்ணி கண்டு உன்னால் முடியும் தம்பி தம்பி முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடும் ஐயாக்கா மாற்றவர் அணும் பாரு மாற்றணும் பாரு நாட்டு மக்கள் நல்லா இருக்க நாக்கா இருப்பதாரு அந்த எண்ணம் கொண்ட ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா ஓட்டு போட போற பொண்ணி நிற்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிற்காத உனக்கு மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்ன உனக்கு மக்கள் சின்ன இந்த ஒளி வாங்கி சின்னம் நாளோறும் பாடுபட்டோம் துன்பப்பட்டோம் யார்க்க ஓட்ட போட்டோம் ஓட்டாங்கி விட்டோம் இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கள் கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்லது ஒரு தலைமைக்கு ஒரே மைக் ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற வாக்குப்பதிவில் என்னடுமை தங்கை சீதா லட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் சீதா லட்சுமி அல்ல திருப்பூரின் வேட்பாளர் நீங்கள் ஒவ்வொருவரும் திருப்பூரின் வேட்பாளர் உள்ள எண்ணத்தில் வேலை செய்யுங்கள் என்னரும் தம்பி தங்களை நன்மை பெற்றோர்களே இப்படியே விடாமல் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நமக்கான வாக்காளர்களாக மாற்றுங்கள் உங்களோடு படித்தவர்கள் பணி செய்வர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் அழைத்து பேசி நாம் தமிழரின் சின்னம் மைக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி தமிழ் தோரியத்தின் வெற்றி தமிழ் இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றி மொழியை காக்க இனத்தை காக்க மண்ணை காக்க மண்ணின் வளத்தை காக்க மக்களின் நலத்தை காக்க ஒரு சின்னம் மைக்கு புரட்சி எப்போதும் வெல்லும் எங்களின் வெற்றியதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தில் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாகும் தமிழ் தாய் வாழ தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்